ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீரையை பற்றி தான். புரட்டாசி மாதம் அப்படின்னாவே சைவ உணவு சாப்பிடலாம், அசைவ உணவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸே வச்சுருக்காங்க. ஏன்னா பருவநிலை மாற்றத்தின் காரணமாக நம்மளுக்கு உடலுக்கு நிறைய உபத்திரவங்கள் வரும் அசைவ உணவு சாப்பிடும்போது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியலை. ஆனால் நான் நிறைய கவனிச்சிருக்கேன். இந்த புரட்டாசி மாதங்களில் சிலர் வந்து உபத்திரவங்களோட உபத்திரவங்கள் அதிகம் ஏற்படுறத நானும் நிறைய பார்த்துருக்கேன். சிலர் வீட்டில் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, சிலர் வீட்டில் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒருவேளை எல்லா சாப்பாடும் எல்லா உணவும் ஒத்துக்குச்சு, அதனால் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்றவங்க புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே விஷயங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னா அது கேள்விக்குறி தான். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பாடி டைப் கிடையாது. ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொருத்தவங்களுடைய டெம்பரேச்சர்லேருந்து ஒவ்வொன்றுமே ரொம்பவுமே மாறும். அதனால் அதை நம்ம அதிகம் ஆராய வேண்டாம். சிலர் சில பெரியவங்க ஏதாவது சொல்லி வச்சுருந்தாங்கன்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் கீரையும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கீரை சைவம் தானே, ஏன் இதை சாப்பிடக்கூடாது சொல்கிறாங்க அப்படின்ற கேள்வி எனக்குள்ளே எழும்புது. அது ஏன்னு விட தெரிஞ்சால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதனால் மற்றவர்களும் பயனடைவார்கள். இந்த கீரையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குங்க. இப்போது கிராமங்கள்லாம் வீடுகள் இருக்குது அப்படின்னா திண்ணையில் உக்காந்துட்டு கீரை ஆஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அதில் போகிற வரவங்களை யாராவது ஒருத்தவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே ரெண்டு பேருமே இந்த கீரை ஆயிர வேலைகளை பார்த்துக்கிட்டே கதைகளை பேசி முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அந்த காலத்துலலாம் நடந்திருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye bye. Subscribe our Copper Kitchen channel.